இவையெல்லாம் இந்தந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யணும், இப்படி நிறைவா இருக்கணும் என்பதை உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் எழுதி வச்சிருக்கிறார். தேவனுடன் நடக்கிறீங்க, தேவனுடைய வார்த்தையின் எண்ணங்களை மனதில் வைத்து மெடிடேட் பண்ணுகிறீர்கள் என்றால் அவர் வைத்திருக்கிற ஒவ்வொரு தரிசனமும் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது வந்து குறைவுபடுகிறதல்ல, அது நாளுக்கு நாள் விருத்தி அடைகிறது, மேன்மேலும் சிறப்படைகிறது. அவருடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்தில் விளங்க செய்வதற்காகங்கிறார். ஓரளவுக்கு தேவனுடைய கிருபையை அறிந்திருக்கிறீங்க. அந்த கிருபை உணரும் போது ஒரு ஸ்டெப் மேலே வர்றோம். அந்த கிருபை அறிந்து ருசி பார்த்த உடனே இன்னொரு கிருபை ரிலீஸ் ஆகும், இன்னும் கொஞ்சம் மேலே வர்றோம். தேவனுடைய கிருபை ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக நீங்க மேலும் மேலும் சிறப்படைஞ்சு மேலே போயிட்டே இருப்பீங்க. அது ஒரு இடத்துல முடியுமான்னு கேட்டா அது முடியாது. அதான் கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம். அது அந்த ஐஸ்வர்யத்தை நீங்கள் அளந்து கிருபை முடிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற நிலைக்கு வரவே முடியாது. அந்த கிருபை உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஃப்ளோ ஆகும். அப்போ உங்க வளர்ச்சி என்பது ஒரு இடத்துல நிற்கிற வளர்ச்சி இல்லை, நாளுக்கு நாள் பெருக்கமடைந்து போய்கொண்டே இருக்கிற வளர்ச்சி.